காங்கிரஸ் கட்சியின் தலைமையில் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து தீப்பந்த போராட்டம் நடத்தப்பட்டது. மூணார் மண்டல காங்கிரஸ் கட்சியின் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தை மாவட்ட காங்கிரஸ் கட்சி துணைத் தலைவர் ஜி முனியாண்டி துவக்கி வைத்தார்.
കേരളം കട്ട് മുടിച്ചവരെ, കേരളം കട്ട് തുലച്ചവരെ, തീവിലയാണ്, തൊട്ടതിനെല്ലാം തീവിലയാണ്. റേഷൻ കടയില്ല, പഞ്ചസാരയില്ല, മണ്ണെണ്ണയില്ല, ഗോതമ്പില്ല, കള്ളന്മാരും കൊള്ളക്കാരും, കള്ളന്മാരും കൊള്ളക്കാരും, കള്ളന്മാരും കൊള്ളക്കാരും.
LDF அரசு கடந்த 8 வருடங்களாக ஆட்சி செய்து வருகின்றது. ஆனால் பாவப்பட்ட பொதுமக்களுக்கும் தொழிலாளிகளுக்கும் துரோகம் செய்து வருவதை கண்டித்தும் காவல்துறை அதிகாரிகள் ADGP Ajithkumar, Pinarayi Vijayan secretary Sasi இவர்கள் 2 பேரும் கேரளத்தில் நடக்கும் அநியாயங்களுக்கும் தங்க கடத்தலுக்கும் உதவியாக இருக்கின்றனர் என்றும் CPM கட்சியை சேர்ந்த MLA Anwar கூறியுள்ளார். ADGP பல கோடி ரூபாய் செலவில் திருவனந்தபுரத்தில் கட்டிடம் கட்டுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதை குறித்து விஜிலன்ஸ் விசாரணை செய்ய வேண்டும் என்று காங்கிரஸ் தொண்டர்கள் தெரிவித்துள்ளனர். பொதுமக்களுக்கு தேவையான பொருட்கள் கிடைப்பதில்லை. ரேஷன் கடையில் அரிசி உட்பட உள்ளவைகளும் சரியான நேரத்தில் வழங்குவதில்லை. விலைவாசி அனைத்து பொருட்களும் அதிக விலை உயர்ந்துள்ளன. இதை எதிர்த்துதான் மாலையில் தீப்பந்த ஊர்வலம் நடத்தப்பட்டது. இந்த போராட்டத்தை மாவட்ட காங்கிரஸ் கட்சி துணைத் தலைவர் ஜி முனியாண்டி துவக்கி வைத்தார்.
அந்த கட்டடத்துடைய பிளான் பண்ணிருக்காங்க. அங்க ஒரு சென்டுடைய விலை அந்த திருவனந்தபுரம் மெயின் சிட்டில கிட்டத்தட்ட 25 லட்சம் ரூபா, 75 லட்சம் ரூபா தளத்துல அப்பேற்படத்துல 16 கோடிக்கு அங்க வேலை நடந்திருக்கு. எங்க வந்த படம்? யாரு சொல்றா? சிபிஎம் எம்எல்ஏ சொல்றாரு, விசாரணை நடத்தணும். அது மட்டும் இல்ல, பினராயி விஜயனுடைய பொலிட்டிக்கல் செக்ரட்டரி, பினராயி விஜயனுடைய பொலிட்டிக்கல் செக்ரட்டரி சசி அவர் பேர்ல ஆரோபணம் கொடுத்துட்டாரு. அவர் போலீஸ் துறைய பெரிய லஞ்ச லாவண்யம் நடந்திருக்கு. போலீஸ் துறை, கேரளத்துடைய போலீஸ் துறையில கையாளத்தனமா போலீஸ் எஸ்பி உட்பட பெண்களை கற்பழிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்திருக்காரு. அதைத்தான் முக்கியமா நம்முடைய கேரளத்துடைய பிரதிபட்ச நேதாவை சொன்னாரு, டிடி சதீசன் சொன்னாரு. கேரளத்தினுடைய ADGP RSS உடைய தலைவரை போய் சந்திச்சிருக்காரு. முதல்ல சிபிஎம் உடைய மாநில செயலாளர் அப்படி ஒரு சந்திப்பே நடக்கணும்னு சொன்னாங்க. யாரு பிரதிபட்ச எதிர்க்கட்சி தலைவர் சொல்லும் போது அப்படி ஒரு சந்திப்பே நடக்கலன்னு சொன்னாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு சந்திப்பு நடந்தா என்னன்னு சொன்னாங்க. RSS தலைவரை சந்திக்கக்கூடிய ஏடிஜிபிக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அவர் போனது ஔத்யோக வண்டியில் இல்ல, பிரைவேட் வண்டியில அங்க ஒளிஞ்சு போயிருக்காரு. அதனுடைய நோக்கம் என்ன?
மண்டல தலைவர் ஆண்ட்ரோஸ், INTUC மண்டல தலைவர் பீட்டர், பஞ்சாயத்து துணைத் தலைவர் பாலச்சந்தர், மணிமொழி, பஞ்சாயத்து உறுப்பினர் தினகரன், ஸ்டீபன், ஜாக்லின் மேரி, தலித் காங்கிரஸ் தலைவர் சுரேஷ், வனிதா காங்கிரஸ் கட்சி தலைவர் மகாலட்சுமி போன்றவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினர். News bureau, Munnar.